அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு எளிய ஒரு முறையில் ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுடைய எல்லா வகையான தேவைகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இதில் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு திருநாமத்தை ஓதி அல்லாஹ்விடம் முறையிட போகிறோம். அல்லாஹுவால் மட்டும்தான் எதாக இருந்தாலும் கொடுக்க முடியும். எல்லாருக்குமே சரி, இந்த உலகத்தில் பணம் அப்படிங்கிறது ரொம்பவும் தேவையான அடிப்படை விஷயமா இருக்குது. எல்லார்கிட்டேயும் பணம் இருக்குது. ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் எல்லாரிடமும் பணம் இருக்குது. ஆனால் அது எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை கொண்டு தான் எல்லாமே தீர்மானமாகுது. அந்த பணத்தை அல்லாஹு தாலா நமக்கு அள்ளி அள்ளி வாரி வாரி நமக்கு வழங்குவான். அப்படிப்பட்ட சிறந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமம் இந்த ஒரு திருநாமம் என்ன அப்படின்னா யா வஹாப். யா வஹாப் அப்படின்னாலே வாரி வழங்குபவன். வாரி வழங்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டமான அந்த செயலை அல்லாஹுவால மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா அல்லாஹுவால மட்டும்தான் கொடுக்கவும் முடியும், அல்லாஹுவால மட்டும்தான் எடுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட சிறந்த செயல்கள் எல்லாமே அல்லாஹுவால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. அந்த பணம் இல்லாதது அப்படிங்கிறது தான் நமக்கு. அந்த பணம் இருக்கு, எல்லார் கையிலையும் பணம் இருக்கு. ஆனால் அந்த பணம் பரக்கத் வேணும், நம்ம பணத்துல பரக்கத்து இருக்கணும், பரக்கத்தாவே இல்லை அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அந்த பணத்தை அல்லாஹு தாலா நமக்கு அபிவிருத்தி, அந்த பணத்துல பரக்கத்தை அள்ளி தருவான். நமக்கும் நல்ல ஒரு, நமக்கு எந்நேரத்துலயும் நமக்கு எல்லா நிலையிலும் கையில பணம் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைய, ஒரு சூழலை அல்லாஹு தாலா நமக்கு ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. நீங்க இந்த அமல் செய்யறதுக்கு முன்னாடி 2 ரக்காத் நஃபீல் தொழுதுட்டு கூட நீங்க இந்த அமல் செய்யலாம். 100 முறை நீங்க யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ் அப்படின்னு 100 முறை நீங்க ஓதிட்டு அதே அமர்விலேயே அல்லாஹுவிடம் சஜிதால துவா கேளுங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்தை அளிப்பான். ஏன்னா இது அல்லாஹுடைய திருநாமம். இந்த திருநாமத்துடைய பெயரே, இதனுடைய அர்த்தமே அள்ளி கொடுக்கக்கூடியவன் தான். அப்படி நம்ம அல்லாஹை புகழ்ந்து வாரி வழங்குபவனே எனக்கு அபிவிருத்தி செய், எனக்கு பணத்தை அள்ளி கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதே மாதிரி நீங்க ஒரு 2 விஷயம் நீங்க வந்து கடைபிடித்துட்டு வாங்க. எப்பவுமே எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி செய்யுங்க. நீங்கள் பணம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க, பணம் எடுக்கிறீங்க, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிங்க. அந்த செயலை அல்லாஹு தாலா வெற்றியோட மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான். நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, பணத்தை எடுக்கிறீங்க அப்படிங்கிற அந்த மாதிரி நேரமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த காரியம் நீங்கள் செஞ்சாலும் சரி, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற இதில் கம்மியாக, ரொம்ப கம்மியாவாச்சும் நீங்கள் தர்மம் அப்படிங்கிறத செய்யுங்க. ஏன்னா அல்லாஹு தாலா நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு அல்லாஹ் மேலும் மேலும் அதிகம் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதிகமாக தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களால் இயன்றது, உங்களால் எவ்வளோ முடியுதோ, ஒரு 5 ரூபாவா இருந்தாலும் சரி, உங்களால் முடிந்ததை கொடுத்து பாருங்க. அல்லாஹு தாலா மேலும் உங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிங்க. எந்த செயலாக இருந்தாலும் சரி, உங்கள் பர்ஸ்லேயும் சரி, இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை ஓதி ஓதுங்க. பணத்தை நீங்கள் கொடுக்கும்போதும் எடுக்கும்போதும் வாரி வழங்குபவனே எனக்கு மேலும் மேலும் கொடு. ஏன்னா அந்த பணம் எவ்வளவு இருக்குங்கிறது தான் எல்லாருக்கிட்டும் பிரச்சனை. எல்லாருக்கையிலையும் இருக்குதான், ஆனால் அதோட எண்ணிக்கை தான் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது. நமக்கு ஒரு உடம்பு ரீதியாக பிரச்சனை இருந்தாலும் சரி, கையில் காசு கம்மியாக இருக்குது, யார்கிட்ட போய் கேட்குறது, என்ன செய்யறது, இல்லை உங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் ஒரு தேவையாக இருக்குது, அதுக்கு என்ன செய்யறது, ஸ்கூல் ஃபீஸே கட்டணும், அதுக்கு என்ன செய்யறது, முக்கியமான பேசிக்கான ஒரு விஷயம், குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தேவைப்படுது, அது என்ன செய்யறது, யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. அல்லாஹ்விடம் கேளுங்க. அள்ளி கொடுக்கக்கூடியவனே எனக்கு அள்ளி கொடு, எனக்கு அள்ளி அள்ளி கொடு யார் அப்படியே அப்படின்னு அல்லாஹ்விடம் கேட்டு பாருங்க. தொழுகிறது அப்படிங்கிறது கட்டாயமா நான் சொல்லலை, தொழுகிறது ஒரு ஆப்ஷனல் தான். நீங்க பொதுவா ஒழு செஞ்சுட்டு சுத்தமான முறையில 2 ரக்கா தொழுதுட்டு நீங்க அப்படியே அதே அமர்வுலயே பேசாம 100 முறை நீங்க ஓதுறீங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் இன்னும் அதிகமா இருக்கும். இது நீங்க செய்யறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. நம்மளுடைய வாழ்க்கைக்காக, நம்மளுடைய இந்த உலகத்துக்காக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம அல்லாஹ்விடம் கேட்க போறோம் அப்படிங்கும்பொழுது இந்த 10 நிமிஷம்ங்கிறது ரொம்பவும் கம்மி தான். தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. அல்லாஹு தாலா உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். மேலும் உங்களுடைய எல்லா வகையான ஹாஜத்தையும் நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. 100 முறை தான் ஓதணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணிக்கைக்கு சொல்றேன். இதே நீங்க 1000 முறை கூட நீங்க ஓதலாம், அது உங்களுடைய விருப்பம். தொடர்ச்சியா நீங்க ஓதிக்கிட்டே இருங்க உங்க வாழ்க்கையில. ஏன்னா இது ரொம்ப அற்புதமான இது. அல்லாஹுடைய திருநாமத்தை நாம தொடர்ந்து டெய்லியும் ஒரு முறை அந்த 99 பேரையும் டெய்லி ஒரு முறையாச்சும் நீங்க காலையிலயோ இல்லை சாயந்தரமோ இல்லை ஏதோ ஒரு நேரத்துல இல்லை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சரி, ஏதாச்சும் ஒரு நேரத்துலயாச்சும் நீங்கள் ஒரே ஒரு முறையாச்சும் நீங்கள் முழுசாக அப்படியே இந்த அல்லாஹுடைய திருநாமத்தை அஸ்மாவுல் ஹுஸ்னாவை முழுசாக ஒரு முறை ஓதி பாருங்க. அதோடைய பொருள் உணர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹு தாலா நிச்சயம் ஏற்றுக்கொள்வான். ஏன்னா அல்லாஹுடைய தன்மைகளை புகழ்ந்து நம்ம அல்லாஹ்விடம் கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா நிச்சயம் மறுக்க மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திருநாமத்தை வாழ்நாள் முழுக்க கடைபிடித்துட்டே வாங்க. உங்களுக்கு அல்லாஹு தாலா மேலும் மேலும் அந்த பணத்துல அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. பலன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு இஸ்மு இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.